12வது லைக்கு. தேங்க்யூம்மா காயத்ரி அம்மா, தேங்க்யூம்மா. அக்கா டுடே என்ன ஸ்பெஷல்? தோசை கண்ணு, மதியானம் ஒயிட் ரைஸ் கண்ணு. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு இடத்துக்கு வரத்துக்கு ஒரு ஒரு பின்னணி இருக்கும். அதுமாரி எனக்கு ஒரு பின்னணி இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் முழுக்க முழுக்க எங்கள் வீட்டுக்காரர் தாங்க காரணம். அவர் மட்டும் அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் சொல்லியிருந்தார, வேணாம்மா இது பண்ணாத, இது நமக்கு வேணான்னு சொல்லியிருந்தாருன்னா நான் அதோடு விட்டுருப்பேன். இந்த இதுக்குள்ளே வந்திருக்கவே மாட்டேன். என்னை யாருமே தெரிஞ்சிருக்காது உங்களுக்கெல்லாம். ஏதோ அந்த பெரம்பலூருக்குள்ளேயே இருந்திருப்பேன். ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் தினேஷ், இப்போ தான் தோசை ஊற்றி சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷலு? என்ன நாகராஜ் அக்கான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா ஆச்சரியமாக இருக்குது. இப்போதானே செல்லம் செல்லன்னு விட்டுருந்தீங்க. பெண்ணையும் பேச வேண்டும், பெண்ணையும் பேச வேண்டும். வாய் மூடி இருந்தால் வாழ்க்கையில் கஷ்டப்பட வேண்டும். உண்மைதான், உண்மைதான் பிரின்சஸ், உண்மைதான். அக்கா செல்லன்னு சொல்லு சரியா நாகராஜ் தம்பி? அப்புறம் மாமா பார்த்தாரும் உன்னை டைம் விட்டு கொடுத்துருவாரு. மாமாவுக்கு ஸ்பேனர் இருக்கு. இப்போ வேலை பார்த்துட்டு இருப்பாரு. வேலை மட்டும் முடிஞ்சிட்டு லைவுக்கு வந்தாரு, நீ செல்லன்னு உன்னை 2 தடவை உன்னை பிளாக் பண்ணி விட்டாரு. ஓகேவா? செல்லன்னு சொல்லாத, அக்கா செல்லன்னு சொல்லு சரியா? அது கூட நான் சமாளிச்சுப்பேன் அவர்கிட்ட. உன்னை பார்த்தாருன்னா உடனே அவரை பிளாக் பண்ணி விட்டுருவாரு. இதுமாரி உன்னை 2 தடவை பண்ணி விட்டாரு சரியா? அக்கா செல்லன்னு சொல்லு சரியா? அந்த மாதிரி சொல்லாத. ஹாய் சிஸ்டர் வணக்கம். சுந்தரராமன் ரமேஷ் வணக்கம் வணக்கம். இந்த மாதிரிலாம் லைவ்ல உட்காந்து பேச சொல்கிறதே பெரிய விஷயம். அவங்க வந்து ஹஸ்பண்ட் வந்து பிரிஞ்ச அக்கா ஓகே சூப்பர் கண்ணு. இப்போதான் மொபைல் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க, அதை பற்றி உங்களுடைய கருத்து? உண்மைதான் உண்மைதான் சிவா இருக்கும். நான் மேக்சிமம் வந்து நான் வந்து ஒரு 2 வருஷமாக தான் இந்த செல்லை நான் யூஸ் பண்ணுறேன்னா பார்த்துங்க. அதுக்கு முன்னாடி நான் பட்டன் செல்லாக நோக்கியா செல்லு பாருங்கள், சின்ன செல்லு தான் வச்சுருக்கேன். அது டைம் அலாம் வைக்கிறது வச்சுப்பேன். அந்த செல் தான் நானே வச்சுருப்பேன். எனக்கு ஃபஸ்ட்டு டச்சு செல்லை நான் யூஸ் பண்ணது கூட இல்லை. இப்போ வந்து உலகமே வந்து செல்லுக்குள்ளே தான் அடங்கியிருக்கு. அதனால் வந்து எல்லாமே வந்து செல்லை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, வேறு ஒன்றுமே இல்லை சரிங்களா? எல்லாமே ஒரு சமைக்கிற வீடியோவிலேருந்து நமக்கு வந்து நிறையா வந்து நல்லது நடக்குது. செல்லில் நிறைய நல்லது இருக்குல்ல. இப்போ டாக்டர்ஸ்லாம் இருக்காங்களா, நிறைய பேர் வந்து நமக்கு வந்து எவ்வளோ இது சொல்கிறாங்க. நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் தெரிஞ்சிக்க வேண்டியதெல்லாம் நமக்கு வந்து ஃபோன் மூலியமாகவே தெரிஞ்சுக்கிறோம். சமைக்கிற வீடியோ வெளியில் எங்கேயா போய் கற்றுக்கணும் போய் அம்மா கிட்ட இப்போல்லாம் வந்து யார்கிட்டயா கற்றுக்கிட்டு வர இதெல்லாம் வந்து நம்ம யூடியூப்பை பார்த்தே நம்ம வந்து வீடியோஸை பார்த்தே நம்ம கற்றுட்டு நல்லா சமைச்சிடுறோம். அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அதுக்கு மேலே ஒரு கெட்ட விஷயங்கள் நிறைய இருக்குது. கெட்டதும் நிறைய கற்றுக்குறாங்க, அதுவும் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இப்பொழுதெல்லாம் மொபைல் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ப்ளீஸ் வேண்டாம். இல்லைடா தம்பி, நான் சொல்லலை கண்ணா, நான் சொல்லலை. நீ அக்கா செல்லம்னு சொல்லாது, எனக்கு don't feel ஓகேவா? மாமா ரொம்ப திட்டுவார், என்ன தான் திட்டுவார், என்ன தம்பி அப்படி பேசுகிறாங்க, நீ வந்து பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க.
பட்டன் செல் இருந்த வரைக்கும் கவலை இல்லாமல் இருந்தது. இப்போ அதிகம் பேர் குழந்தைகள் இருந்து எல்லாம் பயன்படுத்துகிறாங்க. உண்மைதாங்க, உண்மைதாங்க, உண்மைதான். நெட்வொர்க் மாற்றி விட்டீங்களா? இல்லை சுந்தரராமன் ரமேஷ், ஒவ்வொரு டைமும் நம்ம லைவ் நல்லா கிளியராக இருக்கும். ஒவ்வொரு டைம் தான் எனக்கு சோதனை பண்ணுது. நம்ம லைவ் நல்லா கிளியராக இருக்காங்களா? வணக்கம் ரேவதி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிடுங்க. வீரசாமி ப்ரோ வாங்க வாங்க ப்ரோ. நல்லா இருக்கேன் ப்ரோ, சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? வணக்கம், வாங்க தேங்காய் திருடன் வாங்க வாங்க. வணக்கம், சாப்பிட்டீங்களா? லைக் போட்டேனாக்கா? வணக்கம் கண்ணு, லைக் போட்டிங்களா? நன்றி கண்ணு, நன்றி கண்ணு. சாப்பிட்டியா கண்ணு? தம்பி விஜயகுமார் வாங்க தம்பி, வாங்க தம்பி. குட் ஆஃப்டர்நூன் சிஸ்டர், உங்கள் கேப்டன். வணக்கம் வணக்கம் விஜயகுமார் தம்பி. நான் சாப்பிட்டேன் கண்ணு, நீங்கள் சாப்பிட்டீங்களா கண்ணு? லைக் போட்டாதே சிஸ்டர், நன்றி கண்ணு, நன்றி கண்ணு. வாங்க நண்பா, கார்த்தி நண்பா வாங்க வாங்க. ஹாய்டா, how are you? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் நண்பா. சாப்பிட்டீங்களா நண்பா? சோசியல் மீடியா வளர்ந்து வருகிறது. மொபைல் நல்லதுக்கு பயன்படுத்தினால் நல்லது, கெட்டதுக்கு பயன்படுத்தினால் கெட்டது. உண்மைதாங்க, உண்மைதான் பிரின்சஸ், உண்மைதான். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். லைவ்லேயே எடுத்துக்கங்க, பார்க்குறீங்களா இல்லையா? நல்ல லைவ் இருக்குது, கெட்ட லைவ் இருக்குது. அதை நம்ம எதை பார்த்து நம்ம பயன்படுத்திக்கிறோமோ அதை பொறுத்து இருக்குது, சரிங்களா? கெட்ட லைவ்ல போனால் அந்த அந்த கெட்ட அந்த மைண்டு தான் மாறும். நமக்கு நல்ல லைவ்ல இப்படி பார்க்குறீங்களா, பேசுறீங்களா, பேசிட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிருப்பீங்க. கஷ்டத்தை எல்லாத்தையும் சந்தோஷத்தை பகிர்ந்துட்டு நீங்கள் பாட்டுக்கு அடுத்த வேலையை பார்க்க போயிருவீங்க. அந்த கெட்ட விஷயத்தை பார்க்க நம்ம அடுத்து வெளியே வந்தோம்னா கெட்டதை மட்டும் தான் யோசிப்போம் நம்ம. அதுதான் உண்மை. அதான் செல்லில் அதிகமாக இருக்குது. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். Today live okay sister, thank you, thank you bro. 15ஆம் like.